பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கும்போது ஒரு சிறப்புக்குரிய அமலை தான் பார்க்க போகிறோம். இது நீங்கள் நிய்யத் வைத்து செய்ய வேண்டிய அமல். சடனாக நம்ம முடிக்க முடியாது. நீங்கள் எத்தனை நாள் வேணுமோ அத்தனை நாள் நீங்கள் நிய்யத் வைத்துக் கொள்ளுங்க. இந்த ஒரு அமலை பார்த்தீங்கன்னா அப்போது காலகட்டத்திலலாம் இலையில எழுதி வச்சு செஞ்சுருக்காங்க. நம்ம இதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் ப்ரொசீஜராக செஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இது பெரிய பலன் கிடைக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ அமல்களை வந்து கையில் எடுத்து செய்கிறோம் ஒவ்வொரு தேவைக்கும். ஆனால் அல்லாஹ் ஒவ்வொரு அமல்லையும் நம்மளிடத்துல என்ன எதிர்பார்க்குறான் தெரியுங்களா? நாம் கேட்கக்கூடிய அந்த தௌபாவை தான் எதிர்பார்க்குறான். ஏன்னா எல்லாருடைய துவாவை எடுத்து பாருங்க. நபிமார்கள் துவா ஆரம்பிக்கும் போதே அல்லாஹ்விடத்துல துவால ஆரம்பிக்கும் போது அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அடுத்து மன்னிப்பு கேட்டுட்டு தான் தங்களுடைய தேவையை கேட்டிருப்பாங்க. ஏன் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு கேட்டு கேட்குறாங்கன்னா, அல்லாஹ்விடத்துல நம்ம எப் எப்பவுமே நிறைய பாவம் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு தேவையை மட்டும் வலியுறுத்தி கேட்கும்போது, நீ செஞ்ச பாவத்துக்கு என்னைக்காவது வருந்தி இருக்கியா, நீ செஞ்ச பாவத்துக்கு என்னைக்காவது மன்னிப்பு கேட்டிருக்கியா, இப்படி ஒரு தேவையை மட்டும் கேட்குறேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான், நம்மள்கிட்ட கோச்சுக்கிறான். அந்த பாவ மன்னிப்பை பெறுவது வரையும் நமக்கு அந்த தேவைகள் நிறுத்தப்படுது. அதே நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டுட்டீங்கன்னா அல்லாஹ் பாவ மன்னிப்பையும் கொடுத்து நம்ம கேட்கக்கூடிய தேவையும் நிறைவேற்றி நம்ம கேட்கக்கூடிய செல்வத்தையும் கொடுத்து நமக்கு அல்லாஹுடைய கருணையும் பொழிகிறான். அப்ப இந்த தௌபா இஸ்திகஃபார் தான் சிறந்த ஒரு அமலாக இருக்கு எல்லா விஷயத்தையும் நம்ம பெற்றுக்கொள்வதற்கு. அதுவும் நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க, நமக்கு வந்து சாவியே பார்த்தீங்கன்னா இந்த இஸ்திகஃபார் தான். சாவினா என்னன்னா, அதாவது நம்மளுடைய பூட்டு, பூட்டுங்கிறது வறுமைன்னு சொல்லலாம், இல்லை நமக்கான கஷ்டம்னு சொல்லலாம், இல்லை நம்மளுடைய பாதைகள் அடைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பூட்டை திறக்கிறதுக்கு ஒரு சாவி வேணும்ல, அதெல்லாம் அதுக்கான சாவியே அந்த தௌபால தான் இருக்குது. அதை நீங்க செய்யுங்க, உங்க வறுமை போகும், உங்களுடைய காணாத புறத்துலேருந்து உங்களுடைய கடனை அடைத்து கொடுக்கறதுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான். அதே மாதிரி காசு வரும், வசதி வரும், ரிசுக்கு வரும், எல்லாமே வரும் நபி அவர்கள் சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட சாவியை தான் நீங்கள் என்ன பண்ணணும், நியத் வைத்து உங்களுக்கு காசு தேவைப்படும் போதும் இல்லை ஏதாவது ஒரு பெரிய தேவைகள் நிறைவேறும் போது நீங்கள் ஓதிக்கொள்ளணும். இது வந்து நம்ம காசுக்கும் செய்யலாம், தேவை நிறைவேறுவதற்கும் நம்ம செய்யலாம். அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, காசு தேவைப்பட்டால் அதுக்காக நியத் வைத்து இஸ்திகஃபார் ஓதுவாங்களாமா. அதுவும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போல்லாம் ஓதுனாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, பேப்பர்லாம் இருக்காது, எழுதி வைக்க முடியாதுல, இலையில எழுதி வைப்பாங்களாமா. எப்படி எழுதி வச்சு ஓதுவாங்கன்னா, எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு முதல்ல இலையில எழுதி வச்சிருவாங்களாமா. அதில் எழுதி வச்சுட்டு தான் நியத் வச்சு ஆரம்பிப்பாங்களாமா. ஆரம்பிச்சு என்ன பண்ணுவாங்களாமா, அந்த இஸ்திகஃபாரை ஓதிக்கொண்டே இருப்பாங்களாமா. அப்படி ஓதிக்கொண்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு, சிலர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் முடிக்க முடியும், சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட நாளில் முடிக்க முடியாதுங்கிறனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நாள் குறிப்பிடாமல் கூட ஓதுவாங்க. சிலர் வந்து ஒரு பத்து நாளுன்னு கூட நியத்து வைப்பாங்க, சிலர் வந்து நாள் குறிப்பிடாமல் நியத்து வச்சு ஓதுவாங்க.
அதை ஓதி முடிக்கிறதுக்குள்ள அது எத்தனை தடவை அவங்க நியத்து வச்சிருக்காங்களோ அத்தனை தடவை ஓதுவாங்க. ஒவ்வொரு தடவையும் ஓதி முடிக்கும் போது அந்த ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணுவாங்கன்னா இன்னைக்கு ஓதுனதை இலையில குறிப்பிட்டு குறிப்பிட்டு வச்சிருவாங்களாமா. அப்படி ஒவ்வொரு நாளும் எழுதி வைக்கிறத வந்து என்ன பண்ணுவாங்க, சேர்த்தி வந்து இப்போ நாம வந்து ஓதுறோம், நியத்து வச்சு ஓதுறோம்னா ஐயாயிரம் முறை நியத்து வச்சு ஓதுறோம்னா ஒரே தடவையில ஓத முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஓத முடியும். ஒரு நாளைக்கு ஐநூறு முறை ஓதுவோம், ஒரு நாளைக்கு எட்நூறு முறை ஓதுவோம். அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா எழுதி எழுதி வச்சு அதுக்கு பிறகு அதை கணக்கு போட்டு என்ன பண்ணுவாங்க, நியத்து வச்ச அளவுக்கு வந்து ஓதி முடிச்சிட்டோமா அப்படிங்கிறதை பார்ப்பாங்களாமா. அப்படி ஓதி முடிச்சவங்க அந்த இலையை அப்படியே வச்சிருப்பாங்களாமா. அந்த இலை காயறதுக்குள்ள முழுசா காஞ்சு போகும்ல, முழுசா காஞ்சு போறக்குள்ளேயே அந்த தேவைகள் நிறைவேறிக்குமாமா அந்த தௌபா ஓதுறதின் காரணமாக. அதனால இந்த தௌபா அப்படிங்கிறது இஸ்திகஃபார் அப்படிங்கிறது ரொம்ப மிக வேகமான அமல். இந்த அமலை எதற்காக நம்ம நியத்து வைத்து ஓதுனாலும் அந்த ஒரு தேவை நமக்கு என்ன ஆயிரும், அந்த கணக்கு முடிக்கும் போதும் அந்த இலை காயறதுக்குள்ளேயே நிறைவேறிடும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது வந்து பேப்பர் பென்னெல்லாம் இல்லைங்கிறனால இலையில எழுதி வச்சாங்க. நம்ம இப்போ இலையில எழுதி வைக்கணும் அப்படிங்கிறது கூட முக்கியம் இல்லை. நாம செய்ய வேண்டியது என்னது, ஒரு தேவைக்காக இஸ்திகஃபாரை நியத் வைத்து ஓதுவது எண்ணிக்கையில. அதுவும் நமக்கு வந்து செல்வம் தேவைப்படுது, ஒரு பணம் தேவைப்படுது அவசரமா, இந்த தேவை நிறைவேறணும் அப்படின்னு இருந்தா ஒரு ஐயாயிரம் முறையெல்லாம் நியத் வச்சுக்கிறது. நியத் வச்சுட்டு என்ன பண்றது, அதை வந்து நம்மளால முடிஞ்ச போல ஓதி ஓதி நிறைவு செய்யறது. நான் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் முறை நியத் வச்சு ஓதிட்டு இருக்கேன் ஒரு தேவைக்காக. இப்போதான் மூவாயிரம் முறை ஓதி இருக்கேன். நான் ஆரம்பிச்சு ஒரு அஞ்சாறு நாள் ஆச்சு. இன்னும் இன்ஷா அல்லாஹ் ஓதணும். பெரிய தேவைங்கிறதுனால நான் ரொம்ப அதிகமாகவே வந்து நியத் வச்சேன். ஆனால் பத்தாயிரம் முறைங்கிறது எனக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஒருவேளை ஐயாயிரம் முறையாக இருந்தால் என்ன ஆயிரும், ஈஸியாகவே முடிஞ்சிடும். நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் முறை அவங்க நியத்து வச்சு ஓதுனாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு பெரிய தேவை நிறைவேறுவதற்கும் காசு தேவைப்பட்டாலும் ஒரு ஐயாயிரம் முறை இஸ்திகஃபாரை நியத்து வச்சு ஓதுங்க. என்ன ஓதணும்னு பார்த்தீங்கன்னா அஸ்தக்ஃபிருல்லா ஓதலாம், இல்லாட்டினா அல்லாஹ் மகுஃபிர்லி ஓதலாம். இந்த ரெண்டுல ஏதாவது ஒரு வார்த்தை ஓதலாம். ரொம்ப ஈஸி தான், ரொம்ப ஒன்றும் கஷ்டம் இல்லை. நான் வந்து கவுண்டர் வச்சுருக்கேன், அதனால் கவுண்டரில் என்ன பண்ணுவேன், ஆஃப் பண்ணாமல் அதிலேயே எண்ணிட்டே இருப்பேன். அதுதான் எனக்கு ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், தஸ்பீகில் ஓதுனா அதை எழுதி எழுதி வச்சுக்கோங்க. அல்லாஹ்வே போதுமானவன். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.